வணக்கம். TRB பிஇஓவில் நமக்கு தமிழ் இருக்குது. அந்த தமிழில் இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் வந்து அதில் இருக்கிற சிலபஸ் வந்து இங்கே கவர் ஆகுது. அதில் அறவியல் இலக்கியங்கள், அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கும். இது அறவியல் இலக்கிய இலக்கியங்கள்ங்கிற தலைப்பில் இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அறம்னா என்ன? மனுஷன் வந்து ஒழுக்கத்தோடு வாழணும். அதுக்குன்னு சொல்லி அவனே என்ன செஞ்சிட்டான், இதுதான் ஒழுக்கம் அப்படின்னு வரையறுத்து அதை வந்து நிறைய வச்சுருப்பாங்கள்ல அந்த தொகுதி, அதுக்கு பேர் தான் அறம் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி உலகத்தில் அந்த அறம், அந்த அறம்ங்கிற அந்த ஒழுக்கத்தை பற்றி சொல்கிற அந்த குறிக்கோளோடு இருக்கிற இலக்கியங்கள் எல்லாம் அற இலக்கியங்கள் அல்லது அறங்கூர் கவிதைகள், அறக்கவிதைகள், அற இலக்கியங்கள்னு சொல்கிறோம். அதே கவிதைகள் வந்து ஒழுக்கத்தை பற்றி சொல்கிற கவிதைகளை அறக்கவிதைகள்னு சொல்கிறோம் அப்படின்னு. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, அறம் அதை வந்து எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். அரு ப்ளஸ் அம். இதுக்கு அம்முக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தீமை. அம் அப்படின்னா தீமை. ஒருவேளை இது ஒன் வேர்டில் கேட்கலாம், நமக்கு எக்ஸாமில் கூட கேட்கலாம். அம்னா என்னன்னா தீமை, அருனா தீமையை அறுக்கிறது அல்லது தீமையை நீக்கிறது அப்படின்னு அர்த்தம். அது வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கடமைகளை வந்து வர் வரையறுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம், அறத்துக்கு மீனிங். அதே மாதிரி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, சான்றோர் படித்தவங்கெல்லாம் வந்து எதை வேண்டான்னு சொல்லியிருக்காங்களோ இந்த இருக்கு, சான்றோர் விலக்கியன ஒழித்தலும் விதித்தன செய்தலும் அறம் அப்படின்னு. என்ன அர்த்தம் அப்படின்னா, படித்தவங்க, பெரிய ஆட்கள், மேதைகள், சான்றோர் அவங்கெல்லாம் வந்து எது வேண்டான்னு சொல்லியிருக்காங்களோ அதை விட்டுறணும். எதை செய்யணும்னு சொல்லி கட்டாய கட்டளையாக கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் செய்யணும். அதுக்கு பேர் தான் அறம். அதே மாதிரி அறநூல்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிறந்த சிறந்த இலக்கியங்களோட வரிசையில் வச்சு பாராட்டுறது தான் தமிழோட மரபுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட காலம் பார்த்தோம்னா நமக்கு கிபி மூன்றாம் நூற்றாண்டுலேருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் வரும். அப்புறம் வந்து இதில் என்னென்னா, சங்க காலத்தில் மாதிரியே காதல் வீரம் ரெண்டும் இருக்கும். அறமும் நீதியும் இதில் நிறைய இருக்கும். சங்கம் மருவிய காலம், அதாவது சங்கங்கள்லாம் மருவி மருவி அந்த காலம், குறைஞ்சி வந்த காலத்தில் இந்த பாடல்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. இதில் வந்து பதினெட்டு நூல்கள் சொல்கிறாங்க. அது என்ன பதினெட்டு நூல்கள் அப்படின்னா, நம்ம அதை தான் பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பதினெட்டு நூல்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து இந்த பாட்டு வந்து அந்த பதினெட்டு நூல்களை பற்றி என்ன செய்யும் சொல்லும். நாலடி நான்மணி, நானாற்பது ஐந்திணை, முப்பால் கடுகம், கோவை பழமொழி, மாமூலம், இந்நிலை இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தோன்னா நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இதில் அதில் அறம் அகம் புறம் படிச்சிருப்போம். இங்கே என்ன அப்படின்னா அறம் புறம் அடுத்து அகம். இதில் எத்தனை நூல் பார்த்தோன்னா அறம் தான் நிறைய இருக்கும். அதில் எத்தனை இருக்கும்னா பதினொன்று இருக்கும். புறம் நூல் வந்து ஒன்று, மீதி இருக்கிறது அகம், அப்போ ஆறு. நிறைய எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த மூணு இது வந்து ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கும். ஒன் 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 அறநூல் நிறைய இருக்கும். அடுத்து புறத்தில் ஒன்று இருக்கும், அகம் வந்து ஆறு இருக்கும். மொத்தம் பதினெட்டு நூல்கள் அது இதில் சொல்லியிருப்பாங்க. அறம் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியங்கள் பார்த்தோன்னா எல்லா தமிழ் இலக்கியங்களில் இருக்க எல்லா இலக்கியங்களுமே அற இலக்கியங்கள் தான். அது சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, காப்பியங்களாக இருந்தாலும், சிற்றிலக்கியங்கள், புராணங்கள், இந்த மாதிரி நம்ம இப்போ பிரிவு நிறையா இருந்தாலும் எல்லாமே எதை பற்றி சொல்லப்படுது அப்படின்னா அறத்தை பற்றி தான் நிறைய சொல்லியிருக்கோம். அதாவது அவர்களோட மையப்பொருள் என்ன அப்படின்னா அறம் தான். அதனால் எல்லாமே அறநூல்கள் தான். ஆனாலும் இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான் அறநூல்கள் அப்படின்னு வந்து சிறப்பித்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அற இலக்கியங்களில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா இலக்கிய சுவை, சொல்லழகு, இசைக்கட்டு, பாவமைப்பு இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அந் எந்த காலத்துக்கும் இப்போ அவங்க பாடின காலம் மட்டும் இல்லாமல் எல்லா காலத்துக்கும் இது ஏற்ற அறக்கருத்துகள் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து அறநூல்களை வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து ரொம்ப ஈஸி தான், ஞாபகம் வச்சுக்கலாம். என்னென்னா அதில் புறம் நூல் ஒன்றுன்னு சொன்னோம்ல, அந்த புறப்பொருள் நூல் என்ன அப்படின்னா களவழி நாற்பது. களவழி நாற்பது அப்படிங்கிற நூல். அந்த நூலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரெண்டு களத்தை பற்றி பாடுவாங்க. களம் களம் பற்றி பாடுறது ஒன்று வந்து ஏற்களம், இன்னொன்று வந்து போர்க்களம். ஏற்களம் அப்படிங்கிறது என்னென்னா நெல் இதெல்லாம் வச்சு களத்தில் வந்து அடிப்பாங்கள்ல, அதை பற்றி பாடுறது ஏற்களம். போர்க்களம்ங்கிறது போ பகைவர்கள் அழிக்கிற போர்க்களத்தை பற்றி பாடுறது. அதனால தான் இதுக்கு பேர் களவழி நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்களாம். அது இது யார் பாடினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பொய்கையார் அப்படின்னு ஒருத்தர் பாடியிருக்கார். பொய்கையார் பொய்கையார்.
இவர் தான் பாடியிருக்காரு. இவர் எதுக்கு பாடினார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இடத்துல ஒரு சண்டை நடக்குது. அங்கே ஒரு ராஜா இன்னொரு ராஜா சிறையில் பிடிச்சிட்டு போய் சிறையில் அடைச்சிட்றான். அந்த சிறையில் அடைக்கப்பட்ட அந்த மன்னனை மீட்கிறதுக்காக பாடுறது தான் இந்த நூல். சிறையில் அடைக்கப்பட்டது யார் அப்படின்னா சோழன் கோச்செங்கணான் அப்படிங்கிறவர். அடைச்சவர் யார் அப்படின்னா சேரன் கணைக்கால் இரும்பொறை. சேர மன்னன் சோழ மன்னனை ஜெயிலில் பிடிச்சி போட்டான். அவனை மீட்கிறதுக்காக பாடினது தான் இந்த களவழி நாற்பது. பாடினது பொய்கையார். இந்த போர் எங்கே நடந்துச்சு அப்படின்னா கழுமலம் அப்படிங்கிற இடத்துல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த களவழி நாற்பதோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இதில் வந்து யானை போர் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லப்பட்டிருக்குதான். அதனால் பரணி அப்படின்னு ஒரு இலக்கியம் இருக்குல்ல, சிற்றிலக்கியம், ஜெயிச்சவங்களை பற்றி பாடுற பரணி. அந்த பரணிங்கிற அந்த சிற்றிலக்கியம் வர்றதுக்கு இந்த களவழி நாற்பது தான் முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த களவழி நாற்பதில் ஒவ்வொரு பாடலுக்கு நடு லாஸ்ட்லேயும் என்ன முடியும் அப்படின்னா அட்டக்களத்து அப்படின்னு ஒரு வார்த்தையோட முடியுமா. இதுதான் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பதினெண்டு கீழ்கணக்கில் வந்து உள்ள நூல்கள் என்ன அப்படின்னு இதில் பதினெட்டு பிரிச்சிருக்காங்க. நூல்கள் என்ன, ஆசிரியர் யார் அப்படின்ட்டு. ஓகே, அறநூல் மட்டும் ஃபஸ்ட்டு இருக்குது. அறநூல் வந்து என்னெல்லாம் அப்படின்னா நமக்கு தெரியும். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி. இது பதினொன்றுமே பதினோரு நூல் இருக்கும். இந்த பதினோரு நூலும் அறநூல். இது எழுதினவர் யார் அப்படிங்கிறது இதில் போட்டிருக்கோம். இது திருக்குறள் ஓகே தான், திருவள்ளுவர் தெரியும். நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பினார், இன்னா நாற்பது கபிலர். அடுத்து இனியவை நாற்பது. இனியவைனா இனிக்கி, பூ வந்து என்ன செய்யும், பூவில் தேன் இருக்கும், அது இனிக்கும். அதனால் இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் நமக்கே தெரியும், நல்லாதனார். திரி நல்லா இருந்தால் தான் லைட்டு என்ன செய்யும், எரியும். அடுத்து ஆசாரக்கோவை. கோவை வந்து எங்கே இருக்கும்? கோவை கோவக்காய் வந்து முள்ளுக்குள்ளே இருக்கும், பெரிய பெரிய முள்ளுக்குள்ளே கோவைக்காய் இருக்கும். அடுத்தது பழமொழி நானூறு. இது ஓகே தான் நினைக்கிறேன். நானூறு, அப்புறம் நானூறு, முந்நூறு, அரை, இப்படிலாம் அந்த பழமொழிலாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அரை அரையாக சொல், அதாவது அரை குறையாக சொல்லுவோம்ல அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து சிறுபஞ்ச மூலம் வந்து காரியாசான், இது படிச்சிருப்போம். ஏலாதி வந்து கனிமேதாவியார். நான் இது எப்படி ஞாபகம் வச்சுக்குவேன்னா ஏலாதி கனிமேதாவி அப்படி ஞாபகம் வச்சுப்பேன்.
அப்புறம் முதுமொழி காஞ்சி, இது வந்து கூடலூர் கிழார். இதுக்கும் ஷார்ட்கட்டு தான். என்னென்னா முது ரொம்ப முதுசு முது ரொம்ப வயசாகிட்டாங்கன்னா கிழவர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அடுத்து வந்து ஒருமறை கூடா வழக்கம், இதை பற்றிலாம் நம்ம என்ன செய்வோம்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.